தமிழகத்தில் மோடி அலை. இந்த உணர்ச்சிகரமான காட்சி வளர்ந்து வரும் இந்திய அரசியலை கூறுகிறது. தன்னுடைய ஒவ்வொரு நிமிடங்களையும் நொடிகளையும் தன்னலமின்றி நாட்டின் வளர்ச்சிக்காக அர்ப்பணித்து வரும் பிரதமர் மோடி தமிழக மக்களிடம் அளவு கடந்த அன்பையும் மரியாதையையும் பெற்று வருகிறார். பிரதமர் மோடி அவர்கள் எப்போதுமே தமிழ் கலாச்சாரத்தை மதிப்பவர். புதிதாக கட்டப்பட்ட பாராளுமன்ற கட்டிடத்தில் லோக்சபா சபாநாயகரின் நாற்காலிக்கு அருகில் வரலாற்று சிறப்புமிக்க செங்கோலை வைத்தவர் பிரதமர் மோடிதான். சமீபத்திய நிகழ்வுகள் தமிழகத்தில் பிரதமர் நரேந்திர மோடி மீதான அபிமானம் அதிகரித்து வருவதை தனிப்படுத்தி காட்டுகின்றன. மத்திய அரசின் நிதியுதவி திட்டங்கள், உள்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டங்கள் போன்ற அவரது முன்னெடுப்புகள் மாநிலத்தில் உள்ள பலருக்கு சாதகமாக அமைந்துள்ளன. மேலும் தண்ணீர் பற்றாக்குறை மற்றும் பொருளாதார வளர்ச்சியை மேம்படுத்த பிரதமர் மோடி எடுத்த முயற்சிகள் மக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்றுள்ளன. பிரதமர் மோடியின் தலைமை பொறுப்பிற்கு கிடைத்த கூடுதல் பாராட்டு தமிழ்நாட்டின் நலன் மற்றும் முன்னேற்றத்திற்கான அவரது ஈடுபாட்டை தமிழர்கள் மத்தியில் அதிகரித்து வருவதை குறிக்கிறது. இந்தியா முழுவதும் இருக்கும் உணர்வைப் போலவே தமிழகமும் பிரதமர் மோடி மீது அன்பை பொழிகிறது என்று இப்போது தெளிவாக புரிகிறது.